சூடான பஜ்ஜி தயாராகி கொண்டிருக்கிறது. பஜ்ஜி பஜ்ஜி மாவு, அதாவது கடையில் பஜ்ஜி போண்டா மிக்ஸ் எல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம அதெல்லாம் வாங்குறதில்ல. நம்ம கடலை மாவு அதை நல்லா கரைக்கணும். அது கூட அரிசி மாவு சேர்க்கணும், பெருங்காயம் பொடி சேர்க்கணும், அதுக்கப்புறம் மசாலா பொடி சேர்க்கணும், சால்ட் சேர்க்கணும், உப்பு, தூள் உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா கலவையாக்கி தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பஜ்ஜி ரெடி ஆயிரும். உடனே இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் நமக்கு என்ன எண்ணெய் பிடிக்குமோ அதில் போட்டுக்கலாம். மேக்ஸிமம் கடலெண்ணெய் போட்டாச்சுன்னா அது ஒரு டேஸ்ட் வரும். கடலெண்ணெயில் போடுற பலகாரம் சாப்பிட்றது உடலுக்கு நல்லது. ஆயில் அதிகமாக நல்லெண்ணெய் அது இதெல்லாம் நம்ம சேர்ப்போம். ம் ஆக்சுவலாக கடலெண்ணெய் வந்து ரொம்ப நல்லது. பெருங்காயம் எவ்வளோ சேர்க்குறோமோ, இது வாழைக்காயில் தயாரிக்கிற பஜ்ஜி, பெருங்காயம் எவ்வளோ அளவுக்கு சேர்க்குறோமோ அவ்வளோ அளவுக்கு நமக்கு வந்து ஜீரண சக்தி அதிகமாகும், வாயு தொல்லைகள் வராது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு பெருங்காயம் ரொம்ப நல்லது. டைஜஸ்டிங், நமக்கு டைஜஸ்ட் ஆகிறதுக்கு பெருங்காயம் ஹைஜீனிக்காக இருக்கும். அதனால் வீட்டில் வந்து யாருனாலும் மேக்ஸிமம் சமைச்சு சாப்பிடுங்க. கடைகளில் சாப்பிட்லாம், ஹோட்டலில் நல்லா பெரிய பெரிய ஹோட்டல்லாம் இருக்குது, பஜ்ஜெல்லாம் சூப்பராக போட்டு தர ஹோட்டல் இருக்குது. இதனால் நம்ம கையினால் நம்ம சமைச்சு நம்ம செஞ்சு சாப்பிட்றதுங்கிறது அதில் ஒரு கிக்கு தான். பஜ்ஜி ரெடி, சூடான bajji ready, bajji ready, bajji ready. இந்த மாதிரி ஒரு கலர் வந்துச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். அப்போ தான் நல்லா உள்ள உள்ள மாவு, அதுக்கு உள்ளே இருக்கிற வாழைக்காயெல்லாம் வேகும். இதிலே பஜ்ஜிலே நிறைய வெரைட்டி நம்ம பண்ணுறோம். ஆக்சுவலாக வீட்டில் பண்ணலாம், வாழைக்காய் போட்டு பண்ணலாம், குட்டை மே அதாவது பஜ்ஜி மிளகாய் போட்டு பண்ணலாம், வெங்காயம் போட்டு பண்ணலாம், வெங்காயம் பஜ்ஜி, ப்ரெட்டில் போடலாம், ப்ரெட் ப்ரெட் பஜ்ஜி போடலாம், அப்பளத்தில் போடலாம். அது எல்லாமே ஒரு லெவல் டேஸ்ட்டு. இந்த வாழைக்காய் பஜ்ஜிங்கிறது அது ஒரு எஃபெக்ட்டு. வாழைக்காய் பஜ்ஜி வாழைக்காய் பஜ்ஜி வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், நல்லாயிருக்கும். வாழைக்காய்ங்கிறது குட் ஃபார் ஹெல்த்.
ஆக்சுவலாக நம்மளே இப்போ தான் சமையல்லாம் பண்ணி கற்றுக்கிட்டு இருக்கோம். நம்மளாக செய்கிறதுங்கிறது இந்த தீபாவளி ஹாலிடேஸில் இப்படி வீட்டில் உட்காந்து பஜ்ஜி போட்டுட்டு இருக்கிறது அது ஒரு நல்ல ஜாலியாக ஒரு ஃபேமிலியோட ஒன் டே அப்படி ஸ்பெண்ட் பண்ணுறது நல்ல ஒரு ஜாலியான ஜாய்ஃபுல்லான டைம். எல்லாருக்கும் நம்மளே சமைச்சு, எத்தனை நாள் தான் ஒய்ஃபே சமைச்சிக்கிட்டு இருப்பாங்க, ஒரு நாள் நம்ம சமைச்சு அவங்களுக்கு ரெஸ்ட்டு கொடுப்போம். இதில் என்னென்னா அந்த பஜ்ஜி மொத்தமாக இப்படி போட்டுக்கிட்டு இருக்கிறதுல வந்து ஒட்டிக்கிடும், அதை பிரித்து விடணும். ஆக்சுவலாக இப்போ நான் போட்ட அந்த மூணு பஜ்ஜியுமே ஒட்டிக்கிட்டு இருக்கு, அதை பிரித்து விடணும். அதை பிரிக்கலைன்னா அது ஒன்றா ஒழுங்காக வேகாது. இதுதான் அதில் விஷயம். எவ்வளோ அளவுக்கு பஜ்ஜி தனித்தனியாக இருக்குதோ அப்போ தான் அது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும். இப்போ இது கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். இப்போ நார்மலாக ஒரு எல்லோ கலரில் வந்திருக்கா, இன்னும் கொஞ்சம் டார்க்காக வரணும். டார்க் கலர் வந்ததும் நம்ம என்ன செஞ்சிடலாம், அதை எடுத்துடலாம். இங்கே பஜ்ஜி வந்து கேமராமேன் ஒரு பஜ்ஜி திருடுறாரு. கேமராமேன் சுட்டிகிட்டு இருக்கச்சுலே பாருங்க, கேமராமேன் பஜ்ஜி வந்து திருடிட்டு இருக்காரு. அவருக்கு நைஸாக கையை உள்ள விடுறாரு. கையை உள்ள விட்டு இதுலேருந்து எடுக்க பார்த்தாரு. உடனே நம்ம வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டோம். வெயிட் பண்ணுங்கள் கேமராமேன், நம்ம மொத்தமாக சாப்பிடுவோம். நீங்கள் மட்டும் தனியாக சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்க, எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவோம். ஏன் உங்களுக்கு பசிக்குதா? இதோ வந்துடும், வச்சு ரெடி, வெய் வச்சு ரெடி. இப்போ மொத்தமாக எடுக்க போகிறேன். பஜ்ஜி தயார், சூடான பஜ்ஜி தயார், சூடான பஜ்ஜி தயார். இதோ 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 நீங்கள் எதிர்பார்த்த சூடான பஜ்ஜி, சூடான பஜ்ஜி தயார். இந்த எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுங்க, இல்லைன்னா அது எண்ணெயாக இருக்கும். ஸோ அதுதான் முக்கியம். எண்ணெயை வடித்து சாப்பிடுங்க. என்ன இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நைட்டு என்ன செஞ்சுருங்க, வீட்டில் ஏதாவது ஒரு சுக்கு இந்த மாதிரி ஐட்டங்கள் ஏதாவது சாப்பிட்ருங்க. ம் கேமராமேன் கொஞ்சம் கால் வலிக்குன்னு சொல்கிறாங்க, அதனால் இத்துடன் இந்த வீடியோவை நிறுத்திக்கலாம் என்று எதிர்பார்க்க நாங்கள் நினைக்கிறோம். ஆனாலும் கேமராமேனுடைய கடமை உணர்வு அதிகமாகிடுச்சு. பரவாயில்ல, நான் இன்னும் ஒரு நாலஞ்சு பஜ்ஜி போடுற வரைக்கும் நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு கூடுதலாக ஒரு மூணு பஜ்ஜி கொடுத்துடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். கேமராமேனுக்கு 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 கேமராமேனுக்கு.
ஐயையோ ஒட்டிக்கிட்டே. ஆக்சுவலாக அந்த பஜ்ஜி வந்து ஒரு சைடு வந்தது இன்னொரு சைடு பரட்டி போடணும். அப்போ தான் ரெண்டு பக்கமும் ஒன்று போல் வேகும். ஓகேயா? ஓகேயா?
ம்.
இப்போ நாலு பஜ்ஜி தான் இதில் போட முடியும். அதுக்குள்ளே இன்னொன்று போட்டோன்னு வைங்களேன், இடிச்சிடும், இன்னொன்று ஒன்று ஒட்டிக்கிடும். அதனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், கரெக்டான ஸ்பேஸ் படி அதில் போடுறோம்.
உங்கள் மேலே மேலே விட்டு.
சரி.